Hi friends, welcome to Jaya's Garden. ஒரு ரெசிபி வீடியோ தான். வித்தியாசமான சுவையில் ஏதாவது நான் பண்ணினேன்னா கண்டிப்பாக உங்களுக்கு செஞ்சு காமிக்கணும் அப்படின்னு தோணும். அதுக்கு ஒரு 3 வாழைக்காய் நான் எடுத்து வச்சிருக்கேங்க. கட் பண்ணி இப்படி தண்ணியில் போட்டு வச்சுக்கலாம். முதல்ல நம்ம அரைக்க போகிறது கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, அப்புறமா காஷ்மீரி மிளகாய் 3. இதை மூணையும் ஒன்று ரெண்டாக தட்டிட்டு வந்துடலாம் தண்ணி விடாமல். அதுக்கப்புறம் என்னென்ன போடணும்னு காமிக்கிறேன். அடுத்து நம்ம தக்காளி, ஒரு சின்ன தக்காளி, ஒரு தக்காளி இல்லைன்னா பெருசுனா அரை தக்காளி போதும். ஒரு 4-5 பல் பூண்டு, கொஞ்சம் ஒரு அரை சில்லு தேங்காய். இதில் நம்ம ஃபஸ்ட்டு ஒரு ஓட்டு வந்து இந்த தேங்காய் போட்டு சும்மா ஒரு ஓட்டு ஓட்டிட்டு அப்புறம் மற்றதெல்லாம் எல்லாமே நம்ம ட்ரையாக தான் அரைக்க போகிறோம். தேங்காவை நம்ம இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக தட்டி தந்துட்டோம். இப்போ பூண்டு போட்டுக்கலாம், தக்காளி போட்டுக்கலாம், அதோட கொஞ்சமாக மிளகாய் பொடி போட்டுக்கலாம். எல்லாமே கம்மியாக போடணும், ஏன்னா எல்லாமே காரமானதாகவே போட்டுட்ருக்கோம். இதோட கொஞ்சோண்டு மஞ்சள் பொடியும் போட்டு அரைச்சிட்டு வந்துடுறேன். கொஞ்சோண்டு ஒரு ஸ்பூன் கிட்ட நான் வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிட்டேன். உங்கள் வீட்டு மிக்சி வந்து ட்ரையாகவே அரைக்கும் அப்படின்னாக்கா நீங்கள் ட்ரையாகவே அரைச்சிக்கோங்க. நான் கொஞ்சோண்டு மட்டும் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ வாழைக்காயில் உள்ள தண்ணியெல்லாம் எடுத்துட்டு இந்த மசாலாவை நம்ம அதில் போட்டுக்கலாம். முக்கியமான ஆளை மறந்துட்டேன் பாருங்க, உப்பும் போட்டாச்சு. நல்லா இதை பிசையலாம். பசஞ்சிட்டேன். கடைசியாக கொஞ்சோண்டு கடலெண்ணெய் விட்டு பசைஞ்சுக்கணும். இப்போ இங்கே தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக கடலெண்ணெய் விட்டுக்கலாம். ஆயில் ஹீட் ஆன உடனே கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு எல்லாம் போட்டுக்கலாம். அதோட கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். நல்லா எல்லாம் பொரிஞ்சு அப்படியே பொன்னிறமாக வந்துடுச்சு. இப்போ இந்த வாழைக்காவை அது உள்ள தட்டிடலாம். இந்த டிஷ்ஷுக்கு வந்து தண்ணி விட்டு இந்த வாழைக்காவை வேக வைக்கவும் கூடாது. அதே நேரம் எண்ணெயிலேயே வதக்கியும் எடுத்துடக்கூடாது. மொறு மொறுன்னு ஒரு செமி சாலிடாக ஒரு மாதிரி ஒரு செமி கிரேவி மாதிரி வரும்னு வச்சுக்கோங்களேன். நல்லா வதக்கணும். வேகலைன்னா கொஞ்சோண்டு தண்ணி தெளிக்கணும். அப்புறம் வேகலைன்னா கொஞ்சோண்டு தண்ணி தெளித்து மூடி வைக்கணும். இந்த மாதிரியே வேக வச்சிங்கன்னா தான் மசால் ஃபுல்லாக உரைச்சி ரொம்பவே நல்லாயிருக்கும். இது வந்து தயிர் சாதம், ரசம் சாதம், சாம்பார் சாதத்துக்கெலாம் அட்டகாசமாக இருக்கும். காஃபி கடுகாஃபி போட்டு வச்சுட்டு மழை பெய்கிற டைமில் இதை வச்சு சாப்பிட்டு ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்டுட்டே இருந்தாலும் நல்லா இருக்குங்க. இது எல்லா வாழைக்காயிலையுமே செய்யலாம். ஆனால் இது வந்து கிராமத்தில் இது பேர் என்னமோ சொன்னாங்க, எனக்கு கேள்விப்படாத பேராக இருந்ததுனால நான் அதை விட்டுட்டேன். அதில் வந்து நாங்கள் வந்து சமையல் பண்ண மாட்டோம், பழுக்க மட்டும்தான் வைப்போம் நாங்கள். ஸோ நம்ம அதில் வந்து இந்த மாதிரி வித்தியாசமான டிஷ் செஞ்சு அசத்தலாக சாப்பிட போகிறோம் அன்னைக்கு. ஓகே, லைட்டாக ஒரே ஒரு தடவை மட்டும் தண்ணி தெளித்து விட்டுருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி வெந்துடுச்சு. ஸோ இரும்பு கடாய்ங்கிறதுனால ஒரு தடவை தண்ணி தெளிச்சதுமே வெந்து நல்லா ஆயிடுச்சு. இல்லை அப்படின்னா நீங்கள் கூட 2 தடவை கூட தண்ணி தெளிச்சுக்கோங்க. சாதாரணமாக வாழைக்காய் வந்து வறுவல் நம்ம செய்யும்போது ஒரு ட்ரையாக இருக்கும். சாப்பிடும்போது என்னமோ அதை மட்டும் தனியாக எடுத்து சாப்பிட்டு அப்படி ஒரு வேறு மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஆனால் இது நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா அடிக்கடி செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்டுக்கலாம். இது ஒரு மாதிரி ட்ரையாக இல்லாமல் ரொம்பவே நல்லாயிருக்கும். கிட்டத்தட்ட கண்ணை மூடி சாப்பிட விட்டா கறி குழம்பு சாப்பிட்ற மாதிரி, கறி வச்சு சாப்பிட்ற மாதிரி.
செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். காரசாரமாக சாப்பிட்டதுக்கு அட்டகாசமாக இருக்குங்க. ஓகே, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டை கொடுத்துக்கிட்டே இருங்க. Okay, bye, take care.